Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. கல்வியும் மருத்துவமும் தான் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதிமுக தலைமை கழகத்தில் பிறந்த நாள் விழா, ஜெயலலிதா சிலைக்கு எடப்பாடி பழனிசாமி மரியாதை. தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை யாராலும் புகுத்த முடியாது என அமைச்சர் பொன்முடி. இருநூத்தி அறுபத்தி ஏழு ட்ரோன்களை ஏவி ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல். நாலாம் ஆண்டை எட்டிய உக்ரைன் போர். நம்பிக்கை துரோகம் யார் செய்தார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் என ஓ பன்னீர்செல்வம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கல்வியும் மருத்துவமும் தான் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களின் விற்பனையை சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதன்பின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியதாவது: மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்கும் நிலையை மாற்றுவதற்காக முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகம் அமைக்க அரசு சார்பில் மானியம் கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு செயல்பாட்டிற்கு வந்ததால் மகிழ்ச்சி. ஜெனரிக் மருந்துகளையும் மற்ற மருந்துகளையும் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் ஆயிரம் மருந்தகங்களும் திறக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கான எடுத்துக்காட்டுதான் முதல்வர் மருந்தகங்கள். மருந்துகள் வாங்க அதிகமாக செலவாகிறது என பலர் தெரிவித்ததால் சுமையை குறைக்கும் வகையில் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மருந்து கிடங்குகளிலிருந்து மூன்று மாதத்திற்கு தேவையான மருந்துகள் முதல்வர் மருந்தகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மருந்துகளை முதல்வர் மருந்தகத்திற்கு அனுப்ப வாகன வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகங்களால் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு மலிவு விலையில் மருந்துகள் கிடைக்கும். பொதுமக்கள் தள்ளுபடி விலையில் மருந்துகள் வழங்கப்பட்டு உள்ளன. கல்வியும் மருத்துவமும் தான் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள். கல்வியில் சிறந்த மாநிலமாகவும் சிறந்த மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி அனைவருக்கும் தரமான மருத்துவம் வழங்க திட்டம். கொரோனா காலத்தில் தடுப்பூசியும் பூஸ்டர் தடுப்பூசியும் போட்டு மக்களை காப்பாற்றினோம். மருத்துவத்தை தேடி மக்கள் செல்லும் காலத்தை மாற்றி மக்களை தேடி மருத்துவத்தை கொண்டு சென்றோம். மக்களுக்கான செலவுகளை செய்வதிலும் கணக்கு பார்ப்பதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதிமுக தலைமை கழகத்தில் பிறந்த நாள் விழா, ஜெயலலிதா சிலைக்கு எடப்பாடி பழனிசாமி மரியாதை. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் அதிமுக தொண்டர்களால் கொண்டாடப்பட்டுள்ளது. அவரது உருவப்படத்தை முக்கிய பகுதிகளில் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். அன்னதானம், இரத்த தானம், ஏழைகளுக்கு நலத்திட்டம் உதவிகள் எனவும் வழங்கி கொண்டாடினார்கள். சென்னையில் அதிமுக கட்சி தலைமையை அதிமுக கட்சி தலைமை அலுவலகத்தில் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன.
ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகம் வாழை மரம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தொண்டர்கள் காலையிலிருந்தே வர தொடங்கியுள்ளனர். சென்னையிலும் அதனையொட்டிய மாவட்டங்களிலும் இருந்தும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி அலுவலகத்துக்கு வந்தபோது திரண்டிருந்த தொண்டர்கள் புரட்சி தலைவியின் புகழ் ஓங்குக, எடப்பாடி வாழ்க எனவும் கோஷங்களை முழங்கியுள்ளனர். அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் தலைமை கழகம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த எழுபத்தி ஏழு கிலோ பிரம்மாண்ட கேக்கினையும் வெட்டியுள்ளார். கட்சியின் தலைமை நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி கேக் வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து கட்சியில் உள்ள ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர்கள் டி ஜெயக்குமார், ப வளர்மதி, ப பெஞ்சன், சோமசுந்தரம், அப்துல் ரஹீம், மாதவரம் மூர்த்தி, ரமணா சின்னையா மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் மூத்த தலைவர்களுள் ஒருவரான செங்கோட்டையன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை யாராலும் புகுத்த முடியாது என அமைச்சர் பொன்முடி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை பத்தரை மணி அளவில் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரத்தில் இருபத்தி மூணு மருந்தகங்களை திறக்கப்பட்ட நிலையில் விழுப்புரம் புதுவை சாலை சாலை அகரத்தில் கூட்டுறவு முதல்வர் மருந்தகத்தினை மருந்தகத்தினை வனத்துறை அமைச்சரும் மாநில திமுக துணை பொதுச் செயலாளருமான பொன்முடி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கலெக்டர் ஷேக் அப்துல் ரஹ்மான், விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டாக்டர் லக்ஷ்மணன் எம்எல்ஏ, விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவும் வன்னியர் அறக்கட்டளை உறுப்பினருமான அன்னியூர் சிவா, மாவட்டம் சேர்மன் ஜெயச்சந்திரன், கோலியனூர் சேர்மன் சச்சிதானந்தம், மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜனகராஜ், முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ் உள்ளிட்டோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மருந்தக விற்பனையை தொடங்கி வைத்த பின்னர் அமைச்சர் பொன்முடி நிபுணர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தை பொறுத்தவரை இருமொழி கொள்கைதான் பின்பற்றப்படும். அதை யாராலும் அசைக்க முடியாது. மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் யாராலும் புகுத்த முடியாது. மத்திய அரசு எவ்வளவு நிதியை நிறுத்தினாலும் இருமொழி கொள்கையை தான் செயல்படுத்தப்படும் எனவும் முதலமைச்சரே தெரிவித்துள்ளார் என்றும் அவர் கூறியுள்ளார். இருநூத்தி அறுபத்தி ஏழு டிரான்களை ஏவி ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல், நாலாம் ஆண்டை எட்டிய உக்ரைன் போர். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் இன்றுடன் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிறது. ஐரோப்பிய யூனியன் நெட்டோ நாடுகள் கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிராக ரஷ்யா தங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற காரணத்தை கூறி ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போரை தொடங்கியது. இந்த நிலையில் ரஷ்யா இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியுள்ளது.
உக்ரைன் அதிகாரிகளில் கூற்றுப்படி நேற்று ஒரே நாளில் ரஷ்யா இருநூத்தி அறுபத்தி ஏழு டிரான்களை ஏவியது. இது இதுவரை உக்ரைன் மீது நடந்ததொரு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலாகும். இந்த தாக்குதல்கள் உக்ரைனின் பதிமூணுக்கும் மேற்பட்ட நகரங்களில் நடந்தன. உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் யூரி இக்னட் கூறுகையில், ரஷ்யா ஏவிய இருநூத்தி அறுபத்தி ஏழு டிரான்களில் நூத்தி முப்பத்தி எட்டு இடைமறிக்கப்பட்டன. இருப்பினும் இந்த தாக்குதலின் போது மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் உடன் ஏவி உக்ரைனின் ஐந்து நகரங்களில் ரஷ்யா சேதம் விளைவித்தது. இந்த தாக்குதலின் போது உக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்பு பல ரஷ்ய டிரான்களை அழித்தது. உக்ரைன் வெளியுறவு அமைச்சகம் இந்த சம்பவத்தின் காணொலியை வெளியிட்டுள்ளது. முன்னதாக கடந்த சனிக்கிழமை இரவு உக்ரைனின் கிரிவி ரிஷ் நகரில் நடந்த மற்றொரு ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்தனர். மேலும் ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டித்துள்ளார். கடந்த வாரத்தில் மட்டும் ரஷ்யா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ட்ரோன்கள், ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வான்வழி வெடிகுண்டுகள் மற்றும் முப்பத்தி ஐந்து ஏவுகணைகளை உக்ரைன் மீது வீசியதாக அவர் தெரிவித்தார். உக்ரைன் போருக்கு தீர்வு காண சவுதி அரேபியாவில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை. இது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. உக்ரைனை நேட்டோ நாடுகளுடன் சேர்த்தால் தனது அதிபர் பதவியை விட்டுக் கொடுப்பதாக ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை துரோகம் யார் செய்தார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் என ஓ பன்னீர்செல்வம். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற வாரியம் வளாகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஓ பன்னீர்செல்வம் நிபுணர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தவரை அதிமுக உச்சத்தில் இருந்தது. அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு ஒற்றை தலைமையே காரணம். நம்பி நம்பிக்கை துரோகம் யார் செய்தார்கள் என்று மக்களுக்கு தெரியும். சூது, சூழ்ச்சி, வஞ்சனை, நம்பிக்கை துரோகம் துரோகத்தினால் கடைசியாக நடைபெற்ற பதினோரு தேர்தல்களிலும் பனி பதினோரு தேர்தல்களிலும் ஊரக ஊராட்சியாக இருந்தாலும் பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் அனைத்திலும் தோல்வி பெற ஒற்றை தலைமைதான் வேண்டுமென்று அடம் பிடித்ததுதான் காரணம். மனசாட்சி இல்லாமல் பேசுபவர்கள் எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம். மேலும் தமிழக மக்கள் இருமொழி கொள்கையை தான் விரும்புகிறார்கள் என்பதை அறிந்தும் அண்ணாவும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். நான் முதலமைச்சராக இருந்த போதும் அதைத்தான் பின்பற்றினேன். அதேபோல் இருமொழி கொள்கைதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் பிறந்தவுடனே தமிழ் மொழியில்தான் தன் அன்னை என்று அழைக்கிறார்கள். தாய்மொழி தமிழ். விருப்பப்பட்டவர்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம், படித்துக் கொள்ளலாம் எனவும் அண்ணா கூறியுள்ளார். தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உள்ளது. தொடர்ந்து சிபிஎஸ்இ பள்ளிகளை மாநில அரசின் அனுமதியின்றி தொடங்கிக் கொள்ள ஒன்றிய கல்வி இடைநிலை வாரியம் அறிவித்தது அறிவித்தது தொடர்பான கேள்விக்கு தாய்மொழி தமிழ் கட்டாயம், விருப்பப்பட்டவர்கள் எந்த மொழி வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.